வணக்கம், இது உங்கள் VJ MultiTech Solar. நம்ம இன்னைக்கு ஒரு அற்புதமான கிணத்துக்கு போட்டிருக்க solar BLDC water pump பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ திருச்சி மாவட்டம் Kulithalai அப்படிங்கிற இடத்துல தான் இன்ஸ்டாலேஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வாட்ஸ் பேனலில் வெறும் ரெண்டே பேனலில் சூப்பரான டெலிவரி எடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிணத்தோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி. ஸோ ரெண்டு பேனல் போட்டு Ac Dc ரெண்டுலேயுமே ரன் ஆகிற மாதிரி நம்ம டிரைவ் இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆன் பண்ணி பார்க்கலாம், தண்ணி வருதுன்னு.
ஸோ நம்ம bldc மோட்டரோட பியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பேனலில் ஒரு ஃபைவ் ஹெச்பி ரேஞ்சுக்கு என்ன டெலிவரி கிடைக்குமோ அந்த டெலிவரி இதால் கொடுக்க முடியுங்க. ஸோ ஸோ இப்போ டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு பைப்புங்க. கிணறு வந்து முப்பத்தஞ்சு அடி ஆழம். ஸோ ஸோ நீங்களும் உங்களோட கிணத்துக்கோ இல்லை போருக்கோ ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் bldc மோட்டர் இன்ஸ்டால் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரில இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.